மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Don't cry, it's okay.
No, no, cry. <laughs> Cry.
நடப்பு ஆண்டுக்கான உலக chess சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடைபெற்றது. இதில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனுடன் தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய கிராண்ட் மாஸ்டர் gukesh மோதினார். பதினான்கு சுற்றுகளை கொண்ட இந்த போட்டியில் முதல் சுற்றில் லிரன் வெற்றி பெற்றார். இரண்டாவது சுற்று டிராவில் முடிந்த நிலையில் மூன்றாவது சுற்றில் gukesh வெற்றி பெற்றார். இதன் பிறகு நடைபெற்ற அடுத்த ஏழு சுற்றுகளும் தொடர்ச்சியாக டிராவில் முடிவடைந்தன. தமிழக வீரர் குகேஷிற்கும் சீன வீரர் லிரனுக்கும் கடுமையான போட்டி நிலவி வந்த நிலையில் பதினோராவது சுற்றில் gukesh வெற்றி பெற்று தொடர்ச்சியான டிராக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததுடன் ஆறு புள்ளிகளை பெற்று முன்னிலை வகித்தார். நெருக்கடியில் இருந்த சீன வீரர் டிங் லிரன் பனிரெண்டாவது சுற்றில் வெற்றி பெற்றார். பதிமூன்றாவது சுற்று வரை இருவரும் ஆறுக்கு ஆறு என்ற சம புள்ளிகளில் இருந்ததால் இந்த போட்டி டிராவில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் வெற்றியை நிர்ணயிக்கும் பதினான்காவது சுற்று நேற்றைய தினம் நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் gukesh ஆதிக்கம் செலுத்தி வந்தார். ஆரம்பத்தில் இருந்தே அற்புதமாக விளையாடி வந்த gukesh ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் நடப்பு சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தினார். சீன வீரர் டிங் லிரன் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளை எடுத்த நிலையில் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று தமிழக வீரர் gukesh உலக chess சாம்பியன் பட்டத்தை வென்றார். தனது ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலின் போதே gukesh தான் வெற்றி பெற்றதை அறிந்து chess போர்டை தடவிக்கொண்டு கண்ணீர் வடித்தார். இதன் மூலம் பதினெட்டே வயதான gukesh இளம் வயது உலக chess சாம்பியன் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். வெற்றிக்கு பிறகு gukesh கூறுகையில், என்னை நேசித்து வரும் நாட்டு மக்களுக்கு இந்த வெற்றியை அர்ப்பணிக்கிறேன். போட்டிக்கு உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தயாராகி வந்தேன். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு சாம்பியன் பட்டம் இந்தியாவிடமிருந்து பறிக்கப்பட்டது. ஒரு இளம் chess வீரரின் கனவு எதுவோ அது நிறைவேறி உள்ளது என தெரிவித்தார். குகேஷுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, முதல்வர் மு க ஸ்டாலின் என பல தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, உங்கள் வெற்றி இந்தியாவின் மதிப்புமிக்க chess பாரம்பரியத்தை தொடர்கிறது. உலகத்தரம் வாய்ந்த சாம்பியனை உருவாக்கியதன் மூலம் உலக chess தலைநகராக சென்னை இருப்பது மீண்டும் உறுதியாகியுள்ளது. உன்னை நினைத்து தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என தெரிவித்துள்ளார். விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக chess சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்லும் இரண்டாவது தமிழக வீரர் என்ற பெருமையை gukesh பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Don't cry, it's okay. <laughs>
No, no, cry. <laughs> Cry, cry.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.